காங்கிரஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, திமுகவோட கூட்டணி இருந்துக்கிட்டு காங்கிரஸ் தலைவர்களில் ஒரு சில பேர் விஜயோட போய் ரகசிய பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க. பண்ணி உங்களோட கூட்டணி சேர்றோம், எங்களுக்கு சீட்டு அதிகம் கொடுங்க அப்படின்னு சொல்லி 100 சீட்டு, 80 சீட்டு, 90 சீட்டுன்னு பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வேடிக்கை என்ன தெரியுமா? காங்கிரஸை பொறுத்தவரை ராகுல் காந்தி அங்கே வந்துக்கிட்டு stalin ஓட ரொம்ப நெருக்கம், ஃப்ரெண்டு, ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ். இங்கே இருக்கிற லோக்கல் ஆளுங்கெல்லாம் எதையாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. கடைசி முடிவு டெல்லியிலேருந்து எடுப்பாங்க. அங்கேருந்து ராகுல் சொல்லுவார், திமுகவுடன் கூட்டணி 20 சீட்டு ஒத்துக்கிட்டாச்சு அப்படின்னு சொல்லுவார். அதனால் இங்கே இருக்கிற காங்கிரஸ் தலைவர்களுக்கு அதிகாரமும் இல்லை, அவங்க கூட்டணியை பற்றி முடிவும் பண்ண முடியாது. இருந்தாலும் இங்கே இருக்கிற ஒரு சில தலைவர்கள் அவர்கிட்ட போய் கெஞ்சுறாங்க, விஜய்கிட்ட எங்களுக்குள்ளே கொடுங்க. ஏன்னா திமுக கொடுத்தா 20 சீட்டு தான் கொடுக்குறாங்க. அப்போ 20 பேருக்கு தான் சீட்டு கிடைக்கும். இவர்கிட்ட விஜய்கிட்ட போய் ஏமாற்றி ஒரு 60, 70 சீட்டு, 80 சீட்டு வாங்கிட்டா நிறைய பேருக்கு சீட்டு கிடைக்குங்கிற ஆசையில் லோக்கல் காங்கிரஸ் தலைவர்கள் வந்து இப்போ விஜய் அணுகி விஜய்க்கு வந்து பச்சை கொடி காட்டிட்டாங்கன்னு செய்தி போட்டிருக்காங்க. இவங்க என்ன பச்சை கொடி காட்டுறது? பச்சை கொடி காட்டுற அதிகாரம் உங்களுக்கு லோக்கல் காங்கிரஸ்காரவங்களுக்கு இல்லையே. பச்சை கொடி காட்டுற அதிகாரம் அங்கே தலைமையான ராகுல் காந்தி, சோனியா காந்திகிட்ட தானே இருக்குது. அதனால் விஜய்க்கு நாங்கள் சொல்கிறோம் ஒரு இது, காங்கிரஸுக்கு இருப்பது வெறும் 2% ஓட்டு. இதுக்கு முன்னாடி ஒரு எலெக்ஷனில், எம்பி எலெக்ஷனில் காங்கிரஸ் தனியாக நின்று 2% ஓட்டு தான் வாங்கினாங்க. காங்கிரஸுக்கு வந்து நிர்வாகிகள் தான் இருக்காங்களே, தொண்டர்கள் பலம் இல்லவே இல்லை. விஜய் ஏமாந்து விடாதீர்கள். காங்கிரஸோடு நீங்கள் கூட்டணி வைப்பதில் ஆட்சேபனை இல்லை. 20 சீட்டுக்கு மேலே ஒரு சீட்டு கொடுக்காதீங்க. 80 சீட்டு 90 சீட்டு கொடுத்தீங்கன்னா, நீங்கள் வந்து காங்கிரஸோட கூட்டணி சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது. ஏன்னா காங்கிரஸுக்கு பேர் கெட்டிருக்கு. 19 சீட்டு ஜெயித்த பீகாரில் 2 சீட்டோ 3 சீட்டோ ஜெயிக்கிறாங்கன்னா அந்த கட்சியில் நீங்கள் கூட்டணி வைக்கலாமா? மைனாரிட்டியை பொறுத்தவரை உங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. காங்கிரஸை சேர்ப்பதனால் உங்களுக்கு மைனாரிட்டி ஓட்டுகள் கூடும் என்பது தவறான நம்பிக்கை. அதனால் விஜய் நீங்கள் தனியாக கூட நின்றுக்காங்க, இல்லை மற்ற கட்சிகளை கூட்டணிக்கு வச்சுக்கோங்க, காங்கிரஸ் போன்ற கட்சிகளோட வச்சுக்கோங்க. ஆனால் 20 சீட்டுக்கு மேலே கொடுக்காதீங்க. ஒரு வேளை கூட்டணி வைத்தால் உங்களை ஏமாற்றி 60, 70 என்று ஒரு பலமும் இல்லாத காங்கிரஸ் உங்களை ஏமாற்றி விடுவார்கள் அப்படிங்கிறத விஜய்க்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அறிவுரையாக, என்னுடைய அரசியல் பயணத்தில் நான் கொடுக்கக்கூடிய ஒரு அறிவுரையாக நான் இதை பதிவு செய்ய விரும்புகிறேன். காங்கிரசுடன் எந்த தொடர்பும் வேண்டாம். தொடர்பு வைக்க விரும்பினால் 20 சீட்டுக்கு மேல் அவர்களுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது, இந்த பீகார் முடிவுகளை பற்றி கருத்து சொன்ன வானதி சீனிவாசன் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். ஒரு குடும்பத்துக்கிட்ட தமிழ்நாட்டை கொடுக்காதீங்க.
அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஒரு குடும்பத்தினுடைய ஆட்சி, ஒரு குடும்பத்தின் கீழான ஆட்சி என்பது ஜனநாயகத்திற்கு எதிரானது என்பதை இப்போ அந்த கட்சியினுடைய வீழ்ச்சியின் வாயிலாக நம்ம புரிந்து கொள்ளலாம். எப்பவுமே ஒரு குடும்பத்தை கையில ஆட்சியை கொடுத்தோம்னா எந்த அளவுக்கு அது ஜனநாயகத்திற்கு விரோதமா இருக்குங்கிறது காங்கிரஸ் சிறந்த உதாரணம். இப்போது பீகாரிலேயும் அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதே நிலைமை தான் தமிழ்நாட்டிலையும் நாங்க சொல்றோம்.
ஒரு குடும்பத்துக்கிட்ட தமிழ்நாட்டை இன்றைக்கி என்னத்தா கொடுத்தாங்க? 1971லேருந்து இன்றைக்கி வரை ஒரே குடும்பத்துக்கிட்ட தான் தமிழ்நாடு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏதோ இறைவன் எம்ஜிஆருங்கிற ஒரு மனிதரை கொண்டு வந்து அதுக்கு வந்து இதை போட்டார், பிரேக் தடைக்கிறா நின்னார். அதனால் 10 வருடங்கள் இந்த திமுக குடும்பத்திலிருந்து தமிழ்நாடு காப்பாற்றப்பட்டது. அதுக்கப்புறம் ஜெயலலிதா வந்து ஒரு 15 வருஷம் காப்பாற்றினாங்க. அதனால் ஒரு குடும்பத்துக்கு கொடுக்காதீங்க தமிழ்நாட்டுன்னு சொல்கிறீங்க. இந்தியாவே ஒரு குடும்பத்தில் கொடுத்துருந்தாங்களே, நேரு குடும்பத்தில் தானே இன்றைக்கி வர காங்கிரஸுங்கிறது இருக்குது. நேரு குடும்பம் அங்கே சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் எத்தனை ஆண்டுகள் ஆட்சிக்கு வந்தது? ஏன் காங்கிரஸுக்கு வந்து நேரு குடும்பத்தை விட்டால் வேறு ஆளே இல்லையா? நேருக்கு அப்புறம் ராஜீவ் காந்தி, நேருவுக்கு அப்புறம் வந்தவங்க நல்ல வாரிசுகளாக இருந்தாங்களா? இந்திரா காந்தி ஒருவர் தான் நல்ல வாரிசு. சஞ்சய் காந்தி பல அக்கிரமங்களை பண்ணார், விமான விபத்தில் இறந்தார். ராகுல் காந்தி நல்ல மனிதர், ஆனால் அவருக்கு நிர்வாகம் சுத்தமாக தெரியல. இவர் வந்து ராஜீவ் காந்தி. இப்போ வந்து இப்போ ராகுல் காந்தி என்ன, ராகுல் காந்தி ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருக்கார். இங்கே ரிசல்ட் வருது, இப்போ இங்கே ஐரோப்பாவில் சுற்றிக்கிட்டு இருக்கார். ஸோ இவர்கள் தான் நாட்டை ஆள்றவங்களுக்கு தகுதி படைத்தவங்களா? ஒரே குடும்பம் ஆண்டு கொண்டிருப்பது டெல்லியில் அதுதானே நடந்தது, தமிழ்நாட்டில் மட்டுமா? ஏன்னா இங்கே ரெண்டு தான் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? வேறு இந்தியாவில் பல இடங்கள்ல அதுதானே. இன்றைக்கி இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் என்ன, என்டி ராமராவ் இருந்தார். அதுக்கப்புறம் அந்த கட்சியை வளர்ந்து நிறுத்தி செல்வது யார்? அவருடைய மருமகன் தானே. அங்கே வந்து நீங்கள் ராஜசேகர ரெட்டி அவருடைய மகன் தான் இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி. அந்த கட்சியும் ஒரே குடும்பம்தான், தெலுங்கு தேசமும் ஒரே குடும்பம்தான். தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய சந்திரசேகர் ராவ் அவர் பொண்ணு தான் ஆட்சி அங்கே வந்து முடிவுகளை எடுக்கிறார், அதுவும் ஒரே குடும்பம்தான். அகிலேஷ் யாதவ் யார்? முலாயம் சிங் யாதவ் உத்தரப்பிரதேசத்தில் ஒரே குடும்பம் தான் அந்த கட்சி வச்சு நடத்திக்கிட்டு இருக்குது. இந்தியா முழுவதும் அல்ல, ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு குடும்பத்தின் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலையும் அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது மிக 71லேருந்து. அதனால் ஒரு குடும்பம் ஆட்சிங்கிறது வந்து இன்றைக்கி நேற்று முளைத்ததல்ல. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் 1952 பார்லிமெண்ட்டில் பேசும்போது நேருவின் குடும்ப சொத்தா இந்தியா அப்படின்னு கேட்டார். நேருவின் குடும்ப சொத்தா இந்தியா அப்படின்னு கேட்டார் 1952. 1952 அவர் சொன்னார். கிட்டத்தட்ட வந்து 72-3 வருஷம் ஆச்சு. இன்றைக்கு வரை நேருவின் குடும்ப சொத்தாகத்தான் இந்தியா இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் தமிழ்நாடு ஒன்றும் விதிவிலக்கல்ல. ஆனால் குடும்ப உறுப்பினர்கள் வர்றதில் தப்பு இல்லை. இந்திரா காந்திங்கிற வாரிசு வந்தார், நல்ல ஆட்சியை கொடுத்தார், திறமையாக ஆட்சி செய்தார். நல்லவர்களாக இருந்து நல்லாட்சி கொடுக்கும்போது குடும்ப ஆட்சியை கூட நாம் ஏற்றுக்கொள்ளலாம். அதிமுக குடும்ப இது வந்ததா? வாரிசு அரசியல் வந்ததா? இன்றைக்கி இருக்கிற எடப்பாடி எம்ஜிஆருக்கு சொந்தக்காரரா இல்லை ஜெயலலிதாவுக்கு சொந்தக்காரரா? பாஜக bjp எடுத்துக்கோங்க, அங்கே வாரிசு வந்ததா? இன்றைக்கி இருக்கக்கூடிய எந்த மிகப்பெரிய தலைவர்களும் மோடி குடும்பத்தை சேர்ந்தவரா? அதனால் பெரிய பதவிகளில் இருக்கும் அங்கே வாரிசுகளுக்கு அரசாங்க பதவியை கொடுக்க மாட்டாங்க பாஜகலையும். அதனால் ஒரு சில கட்சிகள் தான் இங்கே தமிழ்நாட்டை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதில் வாரிசு அரசியலை கொடுத்து கொண்டிருப்பது திமுக. மற்ற மாநிலங்களிலும் இந்த வாரிசு அரசியலை ஒழித்தால்தான் நாடு உருப்படும் அப்படிங்கிறத வானதி சீனிவாசன் கருத்துக்கு பதில் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது ட்ரம்ப் ஒன்று சொல்லியிருக்கார், தேசிய உலக அரசியல். ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியர்களை பூரா வெளியேற்றணுன்ட்டார். H1B விசாலாம் கிடையாது, 1 கோடி ரூபா கட்டணும், புதுசாக ஆள் எடுக்க மாட்டேன்ட்டார். உடனே பெரிய பெரிய கம்பெனிங்கெல்லாம் ட்ரம்ப்கிட்ட போய் சொன்னாங்க, உங்களுக்கு என்னங்க அனுபவமே இல்லை, இந்தியாக்காரங்களை நாங்கள் எதுக்குங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க, திறமையாக இருக்காங்க, அதனால் அவனை அனுப்பிட்டீங்கன்னா இப்போ எல்லா கம்பெனியும் படுத்துரும், அமெரிக்கா பொருளாதாரமே படுத்துரும் அப்படின்னு சொன்ன உடனே ட்ரம்ப் பல்ட்டி அடித்து இன்றைக்கி ஒரு கருத்தை சொல்கிறார். இந்தியாக்காரங்க வாங்க, எங்கள் அமெரிக்காக்காரங்களுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டு திரும்பி உங்கள் நாட்டுக்கே போயிருங்க. பாருங்கள் என்ன காமெடி. நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணுமா? சொல்லிக் கொடுத்துட்டா அதுக்கப்புறம் திருப்பி வந்துடணுமா? அப்போ அமெரிக்கர்கள் என்ன முட்டாள்களா? ட்ரம்ப்புக்கு சொல்கிறேன், இந்தியர்கள் வந்து விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும் கிடையாது, அதற்காக அமெரிக்காவில் உள்ள கம்பெனிகள் அவர் எடுக்கவில்லை. கடின உழைப்பாளிகள், 10 மணி நேரம் வேலை செய்வான். உன் ஆள் 5 மணி நேரம் 6 மணி நேரத்தில் ஓடியே போயிடுவான். அவன் நாள் லீவு நாள் இப்பெல்லாம் பார்க்காம வேலை செய்வான் இந்தியர்கள். உன்னுடைய அமெரிக்கர் வெள்ளிக்கிழமை 2 மணிக்கே நைட் கிளப்புக்கு ஓடி போயிடுவான். ஆக திறமையும் இல்லை, நேர்மையும் இல்லை. பணியில் நேர்மைங்கிறது அங்கே இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருப்பது தான் அமெரிக்காவில் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பீகாரில் இருந்தும் யூபியிலேருந்தும் மத்திய பிரதேசத்திலேருந்தும் நேபாளில் வேலைக்கு வரான். அவன் என்ன வேலை தெரிஞ்சவனா? நம்மளோட அறிவாளியா? நம்மளோட அறிவாளி இல்லை, ஆனால் நம்மளோட உழைப்பாளி. 10 மணி நேரம் வேலை செய்யலாம். ஒழுங்காக கூலிகள் எல்லாம் வந்து சாதாரண கூலிகளை வாங்கிக்கிறான். நம்ம ஆளுகளுக்கு வேலை தெரிஞ்சாலும் 5-6 மணி நேரத்தில் போயிடுறாங்க. கூலிகளையும் 1000 ரூபாய்க்கு மேலேன்னு கேட்குறாங்க. அதனால தான் இங்கே நிலைமை என்னென்னா, வெளி மாநிலத்து ஆளுங்களை வச்சு நம்ம வேலை வாங்கிட்டு இருக்கிற மாதிரி அமெரிக்காவில் இந்தியர்களை வைத்து எல்லா கம்பெனிகளும் வேலைக்கு ஆட்களை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் ட்ரம்ப் ஒன்றும் புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கார். அதாவது எங்கள் நாட்டுக்காரவங்களுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டு திரும்பி போங்கன்னா இது இழிச்சவாயனா உங்கள் நாட்டுக்காரனுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு? உங்கள் நாட்டுக்காரனுக்கு கடின உழைப்பை எப்படி கற்றுக் கொடுக்க முடியும்?
உங்கள் நாட்டுக்காரனுக்கு சுயநலத்தை எப்படி கற்றுக் கொடுக்க முடியும்? அதனால் இந்தியர்கள் இல்லாவிட்டால் அமெரிக்கா என்ற சாம்ராஜ்யம் ஆட்டம் கண்டுவிடும் அப்படிங்கிறத இப்போ ட்ரம்ப் புரிஞ்சுக்கிட்டாரு. இது நல்ல விஷயம் அங்கே இருக்கும் இந்தியர்களுக்கு.